ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி பார்க்குறது பார்த்திங்கன்னா நாட்டு ரக மரம் தான்.
இந்த
இதில் பார்த்தீங்கன்னா காய் பார்த்திங்கன்னா எல்லாமே சின்ன சைஸாகவே இருக்கும். எல்லாம் ஒரு ஆறு கிலோ, ஏழு கிலோ, எட்டு கிலோ, அஞ்சு கிலோ இது சைஸில் தான் இந்த காய் இருக்கும்.
ம் மச்சான் சரியா வருவேன்.
இது பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா தெரியுதா உங்களுக்கு?
எல்லாம் பாரு, கொத்து கொத்தா கிடக்கு. அவனுக்கு
கொலை கொலையாக இருக்குது பாருங்கள்.
எல்லாம் மாங்காய் மாட்டம் கிடக்கு.
மாங்காய் எப்படி காய்ச்சி தொங்குமோ அதே மாதிரி இருக்குது பிளாக்காயும்.
கரெக்டா மச்சான்?
ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நாட்டு ரகம், அருமையாக இருக்கும்.
அதை எடுத்துறியா?
இதெல்லாம் இன்றைக்கி பிளாக்காக வெட்டுறோம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
அது ஒன்று பார்த்து சாக்கு அடிச்சிரு, சாக்கு அடிச்சு விட்ரு.
ஒவ்வொன்றும் பாருங்கள், வாலிபால் சைஸில் தான் இருக்குது. ஆனால் போடும்போது மட்டும் கரெக்டாக கீழே பார்த்து போடுங்க. ஏன்னா கீழே போடும்போது கரெக்டாக சாக்கு மூட்டையில் ஏதாச்சும் இல்லை உடையாததில் போட்டுருணும். கீழே இல்லை பட்டை விறகோ கல்லோ கிடந்துச்சுன்னா அதில் போட்டால் பிளாக்காக ரெண்டாக உடஞ்சிரும். இந்த மரத்துல பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வாதலையும் காய்ச்சி கிடக்கும் பாருங்கள்.
ம் அணில் கடிச்சிருச்சு அது.
குட்டி குட்டி வாதுலலாம் காய்ச்சி காய்ச்சி கிடக்கும் நிறைய காய். இதில் பார்த்தீங்கன்னா பழம் வேறு பழுத்து வச்சு நாங்கள் ஒரு ரெண்டு மூணு நாள் நாலு நாள் அஞ்சு நாள் ஆயிடுச்சு நாங்கள் பார்த்து.
எல்லாத்தையும் விட எடு எடு எடு.
அதனால பழம் நல்லா பழுத்துருச்சு. அதனால் இப்போ வந்து நாங்கள் வந்து வெட்டிகிட்டு இருக்கோம் பாருங்கள். ஒரே கம்பில் மூணு காயெல்லாம் இருக்குது. அந்த மூணு காயில் ஒரு காய் எடுத்துட்டாலும் மிக்க ரெண்டு காயும் இதுக்கு போக வேண்டிய சத்துக்கள், இதுக்கு போக வேண்டிய எல்லாம் தண்ணி எல்லா ஒரு பலாக்காய்க்கு கிடைக்க வேண்டிய சத்துக்கள் பூரா ஒன்றை வெட்டிட்டு அப்புறம் மிக்க ரெண்டு காயும் போனாக்கில் அது ரெண்டு காயும் ஃபஸ்ட்டு வெட்டின சைஸுக்கு கொஞ்சம் பெருக்கும்.
கீழே போடு, சும்மா போடு, கீழே போடு. மழை ஈரத்தில்
அதனால நாங்கள் வந்து ஒவ்வொரு காயை வெட்டிடுவோம். முத்திருச்சுன்னா அதுக்கு முன்னாடி உள்ள காயை வெட்டிட்டோம்னா அடுத்த காய் வந்து கொஞ்சம் பெருக்க கிளம்பும்.
இந்த கை எடுக்கணுமா?
இப்போ பார்த்திங்கன்னா இந்த சைஸுக்கெல்லாம் ரொம்ப விலை கம்மியாக இருக்கிறதுனால
இந்த கீழே இங்கே கீழே
நாங்கள் வந்து இப்போ வெட்டிக்கிட்டு இருக்கோம்.
பெருசு, அது கீழே ஒன்று.
ஏன்னா இப்போ நான் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சதுனால வியாபாரம் எங்கேயுமே போகாததுனால எங்கிட்ட வந்து வாங்க நாங்கள் கொடுக்குற அளவுல கம்மியான ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்கோம்.
நிறைய காய் கிடக்குல. சும்மா லாப்பாரு கிடக்கு.
பாருங்கள் என்னென்ன சைஸில் இருக்குதுன்னு பாருங்கள்.
அந்த கும்மரில் ஒன்று கீழே சாக்கு முட்டையில் எடுத்து போட்டுறியா?
நீங்கள் பார்த்தீங்கன்னா மரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமாக இருக்கும்.
கீழே போடுறேன்.
அந்த மரத்தை நீங்கள் பார்க்கும்போது என்ன மாமரம் மாட்டுமே தோணும். ஏன்னா அந்தளவுக்கு காய்கள் இருக்குது இந்த மரத்தில் காய். அதனால தான் இன்றைக்கி உங்கள்கிட்ட காட்டுவோம் அந்த மரத்தில் எவ்வளோ காய் இருக்குது, எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஹைப்ரிட் ரகத்தில் கூட இப்படி இருக்குமான்னு எனக்கு தெரியாது. நாட்டு ரகத்தில் இப்படி தான் காய் இருக்கும். இது ஒவ்வொரு வீட்லேயும் சாப்பிட்றதுக்கு அந்த மற்ற மரத்தை வாங்கி வச்சா நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வெட்டினீங்கன்னா இதோட கலர் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சுவையும் அதிகமாக இருக்கும்.
மிஷின்லாம் புதியா
கீழே அடிக்கடி பார்த்தா கீழே நாங்கள் வெட்டும்போது கீழே விழுகிற புலாக்காயெல்லாம் பால் வடிஞ்சிருதா, கீழே விழுஞ்சாக்கில் அது கீழே ஊற்றி கிடக்கு. நாங்கள் மேலே பார்த்துக்கிட்டே காயை பார்த்துக்கிட்டே நிற்கும் போது காலையும் எப்பிடுது. அதுதான் ஒன்றும் பிரச்சனை எங்களுக்கு. பாருங்கள் அந்த மூணு காய் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
சாக்கு எடுத்து எங்கிட்டு போடணும்?
அதில் பாருங்கள் ஒரு காய் மட்டும் எவ்வளோ சைஸில் இருக்குன்னு பாருங்கள்.
உடச்சிடாம சாக்கில் போடு.
இது மாட்டம் நாங்கள் பார்த்து இதில் எது முதல் காம்புன்னு பார்த்து இந்த மூணில் பார்த்தீங்கன்னா எது முதல் காம்பு எது முதல் காயின்னு காம்பை பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம்.
கோவப்படாத,
கண்டுபிடிச்சி பார்த்து அந்தந்த காயை நாங்கள் வெட்டுவோம்.
பொறுமை.
காம்பு பார்த்தீங்கன்னா மூணு காயில் எது முதக்காய்ன்னு பார்க்குறோன்னா மூணு கா ஒரே காம்பில் இருக்கும்.
அதான் அடுத்தது அந்த கீழே பாரு,
அதில் எது முத காம்பாக வந்திருக்கோ அதான் முதல் காய்.
எடுத்துருமா?
அந்த காம்பை பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு காயோட காம்போட்டும் ஒரு காயோட காம்பு நல்லா பெருசாக இருக்கும்.
ஆ
அதை பார்த்தா நாங்கள் வெட்டுவோம்.
ஆ முள் வந்து கொஞ்சம் இதாக இருக்கே அந்த புல்லுல.
அதான் வெட்டிகிட்டு இருக்கோம் பாருங்கள். அந்த மரம் ரொம்ப பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறேன்னா ஒரு குடை வடிவத்தில் இருக்கும்.
எடுத்து எடுத்துட்றியா?
நல்லா நல்லா ஒரு அடர்த்தியாக நல்லா படப்பாக இருக்கும் இந்த மரம் பார்த்தீங்கன்னா.
பாருங்கள் எவ்வளோ காய் கீழே நாங்களே வெட்டி போட்டுட்ருக்கோம்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.